கையை தட்டி கையை தட்டி. அதை தான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்ச செயல் காலதாமதமாக தான் நடந்திருக்க நீங்க பார்ப்பீங்க. இனி நடக்கும் என்று நீங்கள் எந்த நாள் நினைக்கிறீர்களோ அதற்கு முன்பாகவே, காலத்துக்கு முன்பாகவே தேவன் அதை நடப்பிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த 2024 நமக்கு இப்படித்தான் நடக்கும். இதை நல்ல ஸ்ட்ராங்கா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை இந்த வருஷம் விட்டுறக்கூடாது. ஆமேன். அன்னைக்கு சொன்ன முதல் தீர்க்க தரிசனமான வார்த்தை இது, ரெண்டாவது வார்த்தை. ரெண்டாவது எண்ணிட்டு இருக்க வேண்டாம். தேவன் வெளிப்படுத்துகிற முக்கியமான வார்த்தை இதை பூரா இந்த வருஷம் தேவன் நிறைவேற்றுவார். இந்த வருஷம் மட்டுமல்ல, இந்த நாளிலிருந்து இது துவங்கிற்று. ஆமேன், ஆமேன். பிறவி குருடனை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தும் பொழுது அவர் சுகமாயிட்டேன்னு சொன்ன உடனே, போ சீலோவாம் குளத்துல போய் நீ கழுவுன்னு சொன்ன அந்த நிமிஷத்திலே அவன் சுகமாயிட்டான். எத்தனை பேர் புரியுது? அது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவனுக்கு தெரிஞ்சது. காலம் பூரா நல்ல கண்ணோடு இருந்தான். அப்படித்தான் நானும் தேவனுடைய ஒவ்வொரு தீர்க்க தரிசனத்தையும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் பார்க்கிறேன். தேவன் நம்மை சந்தித்த நாள், தேவன் அவனை சந்தித்த நாளில் அது துவங்கிற்று. அப்படிதான் தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் வந்த நாளில் அது துவங்கிற்று. அது அப்படியே 4 மாசம் வருஷம் எல்லாம் கடந்தும் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யும். அதில் ஒன்றுதான், வாரி இறைப்பீர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பீர்கள், உங்கள் நீதி என்றென்றைக்கும் நிற்கும், உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமே, நாமே, நாமே, நாமேன். ஹalleluya. Thank you daddy. ஆமென், ஆமென், ஆமென். அதே போலதான் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். ஆமேன். அதே போலதான் இதற்கு முன்பாக உங்களுக்கு காலதாமதமாக நடந்த அத்தனை செயல்களும், ஆமேன், இனி காலத்துக்கு முன்பாகவே, நீங்கள் நினைத்திருக்கிற நாட்களுக்கு முன்பாகவே, நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே தேவன் அநேக காரியங்களை நடப்பிப்பார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன். அதுதான் நமக்கு நடக்கும். இதைத்தான் பேசணும். எனக்கு ஒரு காரியம் தேவை என்றாலும் சரி, எனக்கு ஆம் அந்த நாட்களுக்கு முன்பாக என்னுடைய தேவனுடைய கரத்தினால் என்னுடைய கரத்துக்கு வந்து சேரும். அப்படி முடிவு பண்ணணும். பண தேவை இருக்கலாம், ஆமேன், சுகம், சரீர சுகம் இருக்கலாம், குடும்ப சமாதானம் இருக்கலாம், என்னன்னாலும் சரி, இந்த வார்த்தையில தான் நிற்கணும். இதை விட்டு விலகி போகக்கூடாது. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், மாறிடக்கூடாது, அசட்டையா இருக்கக்கூடாது. இந்த வருஷம் தேவன் உங்களை என்னையும் ஐஸ்வர்யவான்கள் ஆக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதில் எல்லாமே இருக்கு. பணக்காரர்களும் ஆவீர்கள், செல்வந்தர்களும் ஆவீர்கள். ஆமேன். பணக்காரர்கள் என்றால் பணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். பணத்துக்காக யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்க மாட்டீங்க. ஆமா, பணத்துக்காக யாருக்கிட்டையும் அலைய மாட்டீங்க. பணம் ஒரு பொருட்டாக உங்களுக்கு எண்ணப்படாது. ஆமேன், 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 ஆமேன். அவ்வளோ தேவன் நிறைவாய் தந்திருப்பார். ஆமேன், ஆமேன். தேவனுடைய ராஜ்யத்தின் மேல வாஞ்சியா இருக்கிற, தாகமா இருக்கிற உங்களை நம்பிதான் அவர் தருவார். ஆமேன். உங்களிடத்தில் வரும். நீங்க செய்யற வேலையில, தொழில தேவன் முன்னேற்றத்தை மேன்மை தருவார். ஊழியத்துல தேவன் பெருக்கத்தை தருவார். அநேக மக்களை கொண்டு வந்து இணைப்பார். மக்கள் வாரி இறைக்கத்தக்கதாக, தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்கத்தக்கதாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நான் அதை விசுவாசிக்கிறேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். அதே போல எனக்கு அன்பானவர்களே, ஆமேன், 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 ஆமேன். ஓ thank you daddy. ஹalleluya. ஆமேன். நல்ல சமாதானமான ஒரு லைஃப் தேவன் தருவார். ஆமேன். எல்லா குறைகளையும் கர்த்தர் நீக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அதுதான் நமக்கு நடக்கும். இதை தான் பேசணும், இதுதான் நடக்கணும், இதுதான் நடக்கும், இதைத்தான் பேசணும். பேசிக்கிட்டே இருங்க, அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்ன நடந்தாலும் இந்த வார்த்தைக்கு விரோதமா நடக்காது. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. ஆமேன். Okay, thank you daddy. Hallelujah.